மகாபாரதம். மகாபாரதத்துல நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை நம்மளோட சேனல்ல வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கான தனியா ஒரு பிளேலிஸ்ட்டுமே இருக்கு, அதை நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு தெரியும் மொத்தம் வந்து நூறு கௌரவர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு தங்கச்சி துச்சலை அப்படின்றவங்க இருந்தாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கௌரவர்கள் எல்லாருமே கெட்டவங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா உண்மையாவே வந்து கௌரவர்கள்ல ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு. அவர் ரொம்பவே வந்து நேர்மையாவும் நியாயமாவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, அவர் வந்து பாண்டவர்கள் பக்கம் நின்னுதான் போரும் செஞ்சிருக்காரு. அது எப்படி, அது யாரு அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க டைரக்டா நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். திருதராஷ்டிரனுக்கும் காந்தாரிக்கும் கல்யாணம் ஆகுது. நமக்கு தெரியும், காந்தாரி கர்ப்பம் ஆகுனதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு வருஷமா என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய கர்ப்பத்தை வந்து சுமக்குறாங்க. யூஸ்வலா வந்து கர்ப்ப காலம் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒன்பது மாசம், சில பத்து மாசம், சில பேருக்கு எட்டு மாசம். ஆனா அவங்க ரெண்டு வருஷம் வந்து வயிற்றுல வந்து குழந்தைய வந்து சுமந்திருக்காங்க. அந்த டைம்ல வந்து திருதராஷ்டிரனை பாத்துக்கிறதுக்காக காந்தாரியோட தோழி, அவங்க பேர் வந்து சுகத்தான்னு சொல்லுவாங்க, அவங்கள வந்து நியமிக்கிறாங்க. இப்ப திருதராஷ்டிரனுக்கும் அந்த பணிப்பெண்ணுக்கும் பிறந்த ஒரு குழந்தை தான் யுதுத்சு. இந்த யுதுத்சு அப்படிங்கிறவர் வந்து கிட்டத்தட்ட சொல்லணும்னா வியாசர் மாதிரியே இருப்பாரு. ரொம்ப நேர்மையாவும் நீதி நியாயம் தர்ம வழியில நடக்கக்கூடிய ஒரு பர்சன். அவர் வந்து கௌரவர்கள் வந்து அவரை வந்து அவங்க கூட சேர்த்துக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து கௌரவர்களுக்கு வந்து நல்ல விதமா சொன்னாலுமே வந்து அவரை வந்து ஏத்துக்க மாட்டாங்க, சேர்த்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவரையுமே வந்து நிறையா டார்ச்சர் தான் பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வீரர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு, அதாவது அவரை வந்து ஒரு அதிரதின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு போர் பண்ணீங்கன்னா அந்த போர்ல ஒரு அறுபதாயிரம் பேரை அவர் ஒருத்தரே என்ன பண்ணிடுவாராம், சாகடிக்கக்கூடிய திறமை கொண்டவர் தான் இந்த யுதுத்சு. இவர் தான் வந்து கௌரவர்கள்ல ஒருத்தர். இப்ப என்ன நடக்குதுன்னா, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் ஆரம்பிக்க போகுது. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் டே என்ன நடக்குதுன்னா, யுதிஷ்டிரன் வந்து அந்த போரோட போர் நடக்கிற மைய பகுதிக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, போர் வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ வந்து இப்ப யாராவது கட்சி மாறணும்னா நீங்க மாறிக்கலாம், கடைசியான வாய்ப்பு வந்து கொடுக்குறோம். இப்ப கௌரவர்கள் பக்கம் இருந்து பாண்டவர்கள் பக்கம் வர்றவங்க வரலாம், பாண்டவர்கள் பக்கம் இருந்து கௌரவர்கள் பக்கம் போகணும்னு நினைக்கிறவங்களும் போகலாம். ஸோ கடைசியா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு யுதிஷ்டிரன் வந்து சொல்றாரு. அப்ப என்ன பண்றாருன்னா, இந்த யுது யுயுத்சு அப்படிங்கிறவர் வந்து ஆஹ் கௌரவர்கள் பக்கம் இருந்து பாண்டவர்கள் பக்கமா போறாரு. அப்ப அவர் அந்த ரதம் வந்து முன்னேற முன்னேற என்ன ஆகுதுன்னா துரியோதனன் வந்து அவரை கொல்றதுக்காக வில்ல வந்து விட பாக்குறாரு. அப்ப நம்மளோட பீஷ்மர் தான் அவர் வந்து என்ன பண்றாருன்னா தடுக்கிறாரு. இல்ல நீ அப்படி பண்ணாத, அப்படி போனா அவர் போகட்டும், நம்ம வந்து போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த போர் வீரனால முத முதல்ல அவரை வந்து நம்ம சாகடிச்சிடலாம், இப்ப வந்து நீ இப்படி பண்றது தவறு அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்றாரு. சோ பீஷ்மர்னாலதான் அவரோட உயிர் வந்து அந்த இடத்துல காப்பாத்தப்படுது. அந்த யு யுயுத்சு அப்படின்றவர் வந்து பாண்டவர்கள் பக்கமா அந்த கடைசி நிமிஷத்துல வந்து மாறிடுறாரு. மாறிட்டு தான் அந்த முதல் நாள் வந்து போர் நடக்குது. அந்த முதல் நாள் போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் வந்து பாண்டவர்கள் இருக்கிற அந்த குடிலுக்கு வந்து வந்துடுறாரு. அப்பதான் கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, இந்த போர் முடியிறப்ப கண்டிப்பா வந்து அந்த நூறு கௌரவர்களுமே இறந்துருவாங்க. சோ திருதராஷ்டிரனுக்கு வந்து அந்த பித்ரு கடன் செய்யறதுக்கு கண்டிப்பா ஒருத்தர் வந்து வேணும். அவர் தான் வந்து இந்த ஆஹ் யுதித்சு. இந்த யுதித்சு வந்து ரொம்பவே நல்லவரு. அவர் வந்து பா கௌரவர்களால நிறைய கஷ்டத்தை வந்து சின்ன வயசுல இருந்தே அனுபவிச்சிருக்காரு. அப்படின்னு தான் அவர் வந்து நீதி நேர்மை தர்ம வழியில வந்து நடந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறமா கிருஷ்ணர் மூலமா தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பாண்டவர்கள் எல்லாருமே அவரை ஏத்துக்கிட்டு அவரை நல்லபடியா பாத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட க போர் கடைசியா முடியிற வரைக்குமே நம்மளோட கிருஷ்ணர் வந்து அவரோட உயிரை வந்து பத்திரமாவே பார்த்து பாதுகாத்திருக்காரு. போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த யுதித்சுக்கு வந்து யுதிஷ்டிரன் வந்து இந்திரபிரஸ்தம் இருக்கு இல்லையா, அந்த இந்திரபிரஸ்த பிரஸ்தத்துக்கு அரசனா வந்து நியமிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா பாண்டவர்களுடைய பேரன் நமக்கு தெரியும், அந்த பரிஷித் மகாராஜா வந்து வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து பெரிய ராஜா ஆனதுக்கு அப்புறமா இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நல்ல முறையில ஆட்சி பண்ணி அந்த இந்திரபிரஸ்தத்தை மறுபடியும் என்ன பண்ணியிருக்காருன்னா அவர்கிட்டயே வந்து ஒப்படைச்சிருக்காரு. இதுதான் வந்து என்ன அப்படின்னா இந்த கௌரவர்கள்ல ஆஹ் சுத்தமான ஒரு தர்ம வீரன் வந்து இருந்த கதை. இவரை பத்தி உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சதுன்னா அந்த கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் புதுசாகவும் இருந்ததுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்க. நான் அடுத்த வாரம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் நான் ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.